Pennagaram பேருந்து நிலைய நுழைவாயில் bhoomi pooja, திமுக பாமக தொண்டர்கள் மோதல். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் பேருந்து நிலையம் சுமார் 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டுமான பணிகள் நிறைவடைந்து பேருந்து நிலையத்தின் முன்புற நுழைவாயில் அமைக்க தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் மணி தலைமையில் திமுகவினர் bhoomi pooja போட ஏற்பாடுகள் செய்திருந்தனர். இதனை அறிந்த பாட்டாளி மக்கள் கட்சியைச் சார்ந்தவர்கள் அப்பகுதியில் திடீரென்று ஒன்று கூடி பென்னாகரம் சட்டமன்ற உறுப்பினர் GK மணி தனது தொகுதி மேம்பாட்டு நிதி 14 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நுழைவாயில் அமைக்க பென்னாகரம் பேரூராட்சி அலுவலகத்தில் அனுமதி கோரிய நிலையில் திமுகவினர் நுழைவாயில் கட்ட எப்படி bhoomi pooja செய்யலாம் என பாட்டாளி மக்கள் கட்சியினர் திமுகவினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து பாமகவினர் பேருந்து நிலைய நுழைவாயில் முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். திமுக தொண்டர்களுக்கும் பாமக தொண்டர்களுக்கும் ஒருவர் ஒருவர் வாய் தகராறு முற்றி கைகலப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அந்த பகுதிக்கு வந்த பென்னாகரம் போலீசார் பாமக மற்றும் திமுக தொண்டர்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இதனால் இன்று நடைபெறுவதாக இருந்த bhoomi pooja நடைபெறாமல் ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.